தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உணவு பாக்கெட்டுகளை ஹெலிகாப்டர் மூலம் இந்திய கடலோர காவல் படையினர் வழங்கினர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ்மணியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சதீஷ்மணி, குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் உணவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது? மழைநீர் வடிவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும் சதீஷ்மணி?
வரலாறு காணாத கனமழை காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடும் வெள்ளத்தால் சூழப்பட்டு தற்போது நிலைமை ஓரளவு சீராகி வரப்படுகிறது. இருந்தாலும் பெரும்பாலான இடங்களில் வந்து தண்ணீரின் அளவு மிக அதிகமாக இருக்கிறது. குடியிருப்பு பகுதிகளில் உள்ளவர்கள் வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில கடலோர காவல் படையினர், விமானப்படையினர், கடற்படையினர் வந்து அந்த மீட்பு பணி மற்றும் உணவு வழங்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. ஏர்போர்ஸ் வந்து அதே போல ஒரு பத்து இட விமானப்படை வந்து ஒரு பத்து இடங்கள்லையும், கடலோர காவல்படை ஒரு பத்து இடங்கள்லையும், கடற்படை ஒரு பதினைந்து இடங்கள்லையும் வந்து இந்த உணவு விநியோகத்தை வந்து விநியோகம் செய்யுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அந்த அந்த உணவு விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது கடலூர் கடலோர காவல்துறையினர் வந்து ஆதித்த ஆதித்தச்சநல்லூர், ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றியுள்ள ஆதித்தச்சநல்லூர், ஒண்டியலூர், கருங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தான் வந்து இந்த உணவு விநியோகத்தை வந்து பண்றாங்க. இவங்க வந்து இவங்களோட இரண்டு ஹெலிகாப்டர் மூலமாக மதுரையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை டன் உணவுகளை உணவுகளை வந்து எடுத்து உணவு பாக்கெட்டுகளை எடுத்து வந்து இந்த மேற்கொண்ட பகுதிகளில் வந்து அந்த உணவு ஹெலிகாப்டர் மூலமாக மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த உணவுப் பொட்டலங்களை வந்து விநியோகித்து வருகின்றனர். இதே போல ஏர்போர்ஸ் வந்து ஸ்ரீவைகுண்டம், வேலூர், ஆழ்வார்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளிலையும் வந்து அவங்களும் வந்து அவங்களோட அந்த உணவுப் பொட்டலங்களை வந்து விநியோகித்து வராங்க. ஏர்போர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டன் உணவு பொட்டலங்களை வந்து வழங்கி இருக்கிறாங்க. இதே போல கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமாக வந்து காவல்காடு, முத்து முத்தாலங்குறிச்சி, நாவல்காடு, ஆடிக்குடி, கீழபுரம் உள்ளிட்ட உள்ளிட்ட பகுதிகளிலையும் வந்து அவங்க வந்து கடற்படைக்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டர் மூலமாகவும் அந்த உணவுப் பொட்டலங்கள் வந்து விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதன் இதன் இது அடுத்த கட்டமாக ஸ்ரீவைகுண்டம் பகுதியானது வந்து கிட்டத்தட்ட அதனுடைய சுற்றி உள்ள கிராமங்கள் முதற்கொண்டு வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆர்மி, அதாவது ராணுவ ராணுவ படை மீட்பு படையினர் வந்து ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் வந்து வெள்ளத்தால கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக எந்தவித தொடர்பும் இன்றி பாதிக்கப்பட்டுள்ள ஆதித்த ஆதிச்சநல்லூர் பகுதி அந்த கிராமத்துக்கு சென்று அங்குள்ளவர்களையும் வந்து உணவுப் பொட்டலங்களை வழங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தோட பேசி ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு கிராமங்கள் இருக்குது, அது தண்ணீரால எவ்வளவு சூழப்பட்டிருக்கு, மக்களோட எவ்வளவு நாள் வெளியேற முடியாம இருக்காங்க என்ற விவரங்கள் எல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகத்திடம் பெற்று அந்த பகுதியிற்கு இதுவரை செல்ல முடியாத பகுதிகளுக்கெல்லாம் வந்து படகு மூலமாக ராணுவ வீரர்கள் சென்று அவர்களை மீட்டும் அதே நேரத்தில் வந்து உணவு உணவு பொட்டலங்களை வழங்கவும் அந்த அந்த மேற்கொண்டு அந்த மேற்கொண்டு அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தோடு மேற்கொண்ட நான்கு படை வீரர்களும் வந்து தொடர்ந்து அவங்களுடைய அடுத்த கட்டமா என்ன செய்வது அப்படிங்கிறத ஒரு ஆலோசனை ஈடுபட்டு வராங்க. தற்போது வரைக்கும் வந்து உணவுப் பொருள் விநியோகம், அதே போல இரவு நோய்வாய்ப்பட்டவர்கள், அதே போல இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்டவர்களை வந்து மீட்டு அவர்களை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கும் அந்த பணியிலும் ஈடுபட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.